செவ்வாய் உச்சமாகிறது சில லக்னத்துக்கு நல்லது கிடையாது. செவ்வாய் எந்தெந்த லக்னத்துக்கு உச்சமாக கூடாதுங்கிறத பார்ப்போம். சுக்கிரனோட ரிஷப லக்னத்துக்கு செவ்வாய் உச்சமாக கூடாது. புதனோட மிதுனம் கன்னியா லக்னத்துக்கு செவ்வாய் உச்சமாக கூடாது. செவ்வாயோட விருச்சக லக்னத்துக்கு அவர் லக்னாதிபதியாகவே இருந்தாலும் உச்சமாக கூடாது. குருவோட தனுஷ் லக்னத்துக்கு செவ்வாய் உச்சமாக கூடாது. சனியோட கும்ப லக்னத்துக்கு செவ்வாய் உச்சமாக கூடாது. ஆக மொத்தம் ரிஷபம், மிதுனம், கன்னியா, விருச்சிகம், தனுஷ், கும்பம் இந்த ஆறு லக்னத்துக்கும் செவ்வாய் உச்சமாக கூடாது. ரிஷப லக்னத்துக்கு செவ்வாய் ஏழாம் அதிபதியாகவும் வருவார், பன்னெண்டாம் அதிபதியாகவும் வருவார். அதாவது மாரகஸ்தான அதிபதியாகவும் வருவார், விரயஸ்தான அதிபதியாகவும் வருவார். இவர் உச்சமாகிற பாவம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவகத்துல பாக்கியஸ்தானத்துல போய் உச்சமாவார். இந்த லக்னத்துக்கு செவ்வாய் மாரகாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருக்கிறதுனாலையும் அவரே இயற்கை அசுபருங்கிறதுனாலையும் ஒன்பதாம் இடத்துல உச்சமாகிறது நல்ல விஷயம் கிடையாது. பாக்கியஸ்தான அமைப்புகளில் உள்ள நல்ல விஷயங்களை கெடுக்கவும் செய்வார் செவ்வாய். அது மட்டும் இல்லாமல் இந்த லக்னத்துக்கு ஒம்போதுல உச்சமாகிற செவ்வாய் மோஸ்ட்லி விரையாதிபதியாக தான் செயல்படுவார். காரணம், செவ்வாய் இங்கே உச்சமாகி தன்னோட நாலாம் பார்வையால் விரயஸ்தானத்தை தொடர்பு கொள்றதுனால மோஸ்ட்லி இங்கே ஒம்போதுல உச்சமாகிற செவ்வாய் விரையாதிபதியாக செயல்படுவார். புதனோட மிதுன லக்னத்துக்கு செவ்வாய் பிரதான அவயோகர். இந்த லக்னத்துக்கு செவ்வாய் ஆறாம் அதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் வருவார். இந்த மிதுன லக்னத்துக்கு செவ்வாய் உச்சமாகிற பாவகம் பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்துல போய் உச்சமாவார். பொதுவாகவே ஆறாம் அதிபதி எட்டுல இருக்கக்கூடாது. ஒரு துர்ஸ்தான அதிபதி இன்னொரு துர்ஸ்தானத்துல இருக்கக்கூடாது. இங்கே ஆறாம் அதிபதி செவ்வாய் துர்ஸ்தானம் எட்டுல போய் உச்சமாவார். அப்படி உச்சமானார்னா ஆறாம் பாவக துர்பலன்கள், கடன், நோய், எதிரி இந்த அமைப்புகள்லாம் தூக்கலா செய்வார். இந்த லக்னத்துக்கு எட்டுல உச்சமான இந்த செவ்வாய் வந்து விபத்தையும் ஏற்படுத்துவார். ஸோ மிதுன லக்னத்துக்கு செவ்வாய் உச்சமாக கூடாது. புதனோட கன்னியா லக்னத்துக்கு செவ்வாய் அஷ்டமாதிபதியாகவும் மூணாம் அதிபதியாகவும் வருவார். இந்த லக்னத்துக்கு செவ்வாய் பிரதான அவயோகர் வேற. இந்த லக்னத்துக்கு செவ்வாய் உச்சமாகிற பாவகம் அஞ்சாம் பாவகத்துல போய் உச்சமாவாரு. செவ்வாய் இயற்கை பாவராகி லக்னத்துக்கு ஆகாத அஷ்டமாதிபதி ஆகிறதுனால அஞ்சாம் பாவகத்துல இருந்தார்னா இவர் அஞ்சாம் பாவக நல்ல விஷயங்களை கெடுப்பாரு. தன்னோட நாலாம் பார்வையால அஷ்டமஸ்தானத்தை இவர் பார்க்கறதுனால மோஸ்ட்லி அஷ்டமஸ்தான நெகட்டிவ் பலன்களை தான் தூக்கலா செய்வாரு. ஸோ கன்னியா லக்னத்துக்கு செவ்வாய் உச்சம் பெறக்கூடாது. விருச்சிக லக்னத்துக்கு செவ்வாய் லக்னாதிபதியாகவும் வருவார். அதே சமயம் ருண ரோக சத்ருஸ்தான ஆறாம் அதிபதியாகவும் வருவார். இந்த லக்னத்துக்கு செவ்வாய் உச்சமாகிற ஸ்தானம் மூணாம் பாவகத்துல உச்சமாவார். லக்னாதிபதி உச்சமாகிறது நல்லது தானே இந்த இடத்துல எடுத்துக்கிட்டா பலன் தப்பாயிடும். ஏன் பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல உச்சமாகிற செவ்வாய் தன்னோட நாலாம் பார்வையால ஆறாம் பாவகத்தை பார்த்து ஆறாம் அதிபதியாக தான் மோஸ்ட்லி செயல்படுவார். ஆறாம் பாவக துர்பலன்கள், கடன், நோய், எதிரி இந்த அமைப்புகளை தான் தூக்கலா செய்வார் லக்னாதிபதியாகவே இருந்தாலும். ஸோ விருச்சக லக்னத்துக்கு செவ்வாய் உச்சமாக கூடாது.
குருவோட தனுஷ் லக்னத்துக்கு செவ்வாய் அஞ்சாம் அதிபதியா பஞ்சமாதிபதியா வருவாரு, விரையாதிபதியா வருவாரு. அஞ்சாம் அதிபதி ரெண்டாம் பாவகத்துல உச்சமாகிறது நல்ல விஷயம் தானேன்னு நினைக்கலாம். ஆனா அதே சமயம் இங்க விரையாதிபதியா வர்றதுனால விரையாதிபதி தனஸ்தானத்துல உச்சமாகிறது நல்ல விஷயம் கிடையாது. தனம், வாக்கு, குடும்பம் இந்த அமைப்புகள் எல்லாம் பாதிக்கும். ஸோ குருவோட தனுஷ் லக்னத்துக்கு செவ்வாய் உச்சமாக கூடாது. சனியோட கும்ப லக்னத்துக்கு செவ்வாய் மூணாம் அதிபதியாகவும் வருவாரு, பத்தாம் அதிபதியாகவும் வருவாரு. தொழில்ஸ்தான அதிபதி உச்சமாகிறது நல்லது தானே நினைக்கலாம். தொழில்ஸ்தான அதிபதி விரயஸ்தானத்துல போய் உச்சமாகிறது நல்லது கிடையாது. அதே சமயம் செவ்வாய் இந்த லக்னத்துக்கு மூணாம் அதிபதியாகவும் ஆகி சகோதரக்காரனாகவும் இருந்து விரயத்துல போய் உச்சமாகிறது சகோதர அமைப்புகளையும் பாதிக்கும். ஸோ கும்ப லக்னத்துக்கு தொழில் ஸ்தான அதிபதி செவ்வாய் விரயஸ்தானத்துல உச்சமாக கூடாது.